நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா மற்றும் ஜோதிகா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மும்பையில் செட்டில் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்கள் ஆச்சு அப்படிங்கிறது. ஆனாலும் கூட அவங்க சொல்கிற காரணம், ஜோதிகா அவர்களின் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைகளோட படிப்பு விஷயமாகவும் மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டில் தான் இருக்கார். சின்ன சின்ன விஷயம்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ளைட்டை பிடிச்சி இங்க வந்துடுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு மும்பை அப்படிங்கிற வித்தியாசமே அவருக்கு தெரியல. ரொம்ப வந்து யாருக்கும் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. கால்ஷீட் பிரச்சனை, அதுக்கு லேட்டாக வருது, இதுக்கு லேட்டாக வருது, இந்த மாதிரியான எந்த இஷ்யூவும் கிடையாது. மும்பையில் இருந்தாலும் சென்னையில் இருந்தால் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேரையும் வாங்கியிருக்காரு. இப்போது சூர்யாவோட வழியில் இன்னொரு ஹீரோவும் வந்துட்டார் அப்படிங்கிறது தான் விஷயம். என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி ஆர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருடமாக ஒன்றா வாழ்ந்த அந்த மனைவியை வந்து பிரிஞ்சிட்டதா அவரே ஓப்பனாக அதிகாரப்பூர்வமாக அறிக்கை மூலம் வந்து தெரிவிச்சார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு இன்றைக்கி பிறந்தநாள் வேறு. ஸோ இப்படி பிறந்தநாள் இருக்கும்போது நேற்று அந்த ஒரு சோகமான கசப்பான செய்தியை வெளியிட்டார் அப்படின்னு ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து கவலைப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயம் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அவர் மும்பையிலேயே குடியேற போகிறதா தகவல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ஓடிட்டுருக்கு. குறிப்பாக தமிழ் சினிமாவின் முன்னணி பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பேரை இந்த விஷயத்தை வந்து ஊர்ஜிதப்படுத்த மாதிரியான ஒரு தகவலை வெளியிட்டே இருக்காங்க. ஸோ மும்பையில் செட்டில் ஆனார் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஹிந்தி படங்கள் பண்ணுறதுக்கான ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் முதல் பாகம், இரண்டாம் பாகம் இந்த ரெண்டு படங்களின் மூலம் பார்த்தீங்கன்னா அவர் ஹிந்தியிலையும் மிகப்பெரிய அளவில் ஓரளவு நல்ல பேரை வாங்கிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மற்ற பெரிய ஹீரோக்கள் எல்லாமே இந்த பேன் இண்டியா படங்கள் அப்படிங்கிற கல்ச்சரில் வந்து தொடர்ந்து அதையே மெயின் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஜெயம் ரவியும் அப்படியும் பண்ணலாம். அதே சமயத்தில் ஹிந்திக்கு போயிட்டோம்னா ஹிந்தி படமாகவும் இருக்கும், தமிழ்லையும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கால்குலேஷன் இருக்குங்கிறாங்க. ஸோ இனி ஜெயம் ரவியோட படங்கள் வெறும் தமிழ் படமாக மட்டும் இல்லாமல் பேன் இண்டியா படங்களாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு உலக ரசிகர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ஹிந்தி படமாகவும் இருக்கும், பிரம்மாண்டமான படமாகவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து மேலும் தகவல் கிடைக்கும் போது அதை நிச்சயமாக நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ ஜெயம் ரவியோட படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன, எந்த படத்துக்காக அவருடைய அடுத்த படத்துக்கு ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.